பாதாம் பருப்பு இது நம்மளுக்கு இப்போ அநேகமாக எல்லாருக்குமே தெரியும். இது சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளவு நல்லதுன்னு. எத்தனை பருப்பு எடுக்கலாம்? ஒரு நபருக்கு 6 பருப்புகள் எடுக்கலாம். இரவு நேரத்தில் அதை ஊற வச்சு 10 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் அந்த மேல் தோலை எடுத்துடணும். ஏன்னா அது கொஞ்சம் செரிமானத்துக்கு கஷ்டத்தை தரும். அந்த 6 பருப்புகளை நீங்கள் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் எதுவுமே சாப்பிடாம விட்டுரும் பொழுது, பிறகு உணவை எடுத்துக்கும் பொழுது, இல்லை காலையில் உங்களுக்கு டைம் இல்லை பரவாயில்ல, காலையில் ஊற வச்சு இரவு பொழுதுலையும் நீங்கள் சாப்பிட்லாம். உங்களோட அனுசரிப்பு தான் இதுக்கு தேவை. ஆனால் 10 மணி நேரம் ஷியூராக ஊறணும். தலை முதல் பாதம் வரை, அதாவது தலையிலேருந்து கீழே இருக்க அந்த ஸ்கின் வரையிலும் உள் உறுப்புகள், கண்ணுக்கு பார்க்க முடியாத எல்லா உறுப்புகளுக்கும் இது ஒரு பூஸ்ட்டை தருது. அப்போ அந்த உறுப்புகள் நல்லா இயங்குது. அதிகமாக எடுத்தால் உடம்பு ஜூடாயிரும். நம்ம உடம்போட மெட்டபாலிசம் நல்லா அந்த வளர்சிதை மாற்றம் நல்லா அருமையாக அது செயல்படுது. நம்மளோட மூளை செல்கள் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது வரையிலும், நம்மளோட தோல் நல்ல க்ளோவாக, அதாவது நல்ல ஷைனிங்காக இருக்கிறது வரையிலும், முடிகளுக்கு ரொம்ப நல்லதாகவும், மனசுக்கு ஒரு மனநோய் வருது, ஒரு மனப்பிறழ்வு வருது, மனக்குழப்பம் வருது, கண்டிப்பாக இந்த 6 பாதாம் பருப்பு எடுத்துக்கணும். ஆனால் தொடர்ந்து 21 முறை, தொடர்ந்து 21 நாள் சாப்பிட்ணும். அப்போ எது எதுலலாம் உங்களுக்கு பிரச்சனையோ அது உங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் அதனுடைய தீவிரம் குறைஞ்சது. வயதானவங்களுமே இதை எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல கொழுப்பை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, கெட்ட கொழுப்பை கம்மி பண்ணக்கூடியது. அப்போ நீங்கள் ப்ளட் ப்ரெஷர் உள்ளவங்க எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல அருமையான அந்த இன்சுலின் கட்டுப்பாடு, இன்சுலின் எவ்வளவு சுரக்கணுங்கிறது, அந்த பேங்க்ரியாஸை நல்லா வேலை பண்ண வைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு அதாவது என்ன நோய் இருக்குங்க, எந்த நோய் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பிள்ளையார் சுழி போல் இதை ஒரு 6 பாதாம் பருப்பை தினசரி 10 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டு வாங்க. மொத்தத்தில் இது வந்து ஒரு சைடில் உங்களோட மருந்து மாத்திரைகளோடு இது ஒரு அற்புதமான மருத்துவத்தை உங்களுக்கு கொடுக்கும். கொஞ்சம் வயசாயிருச்சுன்னா பாருங்கள், அதை வச்சதை மறப்போம், என்ன சொன்னாங்கன்னு நினைவு இருக்காது. தேவையில்லாமல் நம்ம குழந்தைகள்கிட்ட, அதாவது வளர்ந்த பிள்ளைகள் தான், நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்ம ஒன்று சொல்ல மறந்துடுவோம். நம்ம பையன் ஒரு ஜேர்னி பண்ணி 20 கிலோமீட்டர் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது நீ இதை நான் சொல்ல மறந்துட்டேனேன்னு சொல்லுவோம். அது நம்ம மேலேயும் குற்றம் இல்லை, பையன் மேலேயும் குற்றம் இல்லை. அவங்க நமக்கும் கஷ்டம், அவங்க மனசுக்கும் தாய் தகப்பனுக்கும் வாங்கி கொடுக்க முடியலையேன்னு. இது போல் இந்த நரம்புகள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும் பொழுது, நமக்குமே வயதாகும்போது மறதி வருது இல்லையா, அதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் உங்களை விழிப்பாக வச்சுருக்க சொல்லும் இந்த பாதாம் பருப்பு. குழந்தைகள் எவ்வளவு படித்தாலும் சில நேரங்களில் தக்க சமயத்தில் அவங்களுக்கு அதை பைஹார்ட் பண்ணது நிற்காது. பரீட்சை எழுதும்போது இது மாதிரி சமயங்களில் கண்டிப்பாக இதை 6 6 பருப்பு கொடுத்து வரலாம். இடையில 21 நாட்களுக்கு நாம் சாப்பிட்டுட்டு இடையில ஒரு 2 நாள் விடணும். அப்போ தான் இது மருத்துவமாக செயல்படும். ரொட்டீனாக சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா இது உணவு போல் கன்வெர்ட் பண்ணிக்கும் நம்மளோட உடம்பு, ஏதோ உணவு வருது அப்படின்னு. அதனால் ஒரு 21 நாள் சாப்பிட்டு இடையில ஒரு 2 நாள் விட்டுட்டு திரும்ப 21 நாள் ஆரம்பிக்கிறதுங்கிறது உங்களுக்கு அதிக பலனை தரும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.